என் அன்பு பிள்ளையே, நீ பல தடைகளை சந்தித்து இருக்கின்றாய். தோல்விகள் உன் மனதை ஏமாற்ற செய்திருக்கலாம். ஆனால் நான் சொல்லுகிறேன், உனக்கு வெற்றியின் வாசல் திறக்கப்படுகிறது. நீ என்னை நம்புகிறாய் என்றால் உன் வழி நேராகும். என் திட்டங்கள் உன்மேல் நன்மையானவை. உன் முயற்சிகளுக்கு ஆசீர்வாதம் சேர்த்து வைப்பேன். இன்றே உன் வாழ்க்கையில் மாற்றம் காணப்படும். தயங்காதே, நான் உன்னோடு இருக்கிறேன். உன் வெற்றிக்கான ஆரம்பம் இன்று. நான் தான் உன் வெற்றியின் ஆதாரம். என் செல்ல மகனே, மகளே, நீ இழந்ததை நான் அறிகிறேன். உன் உள்ளத்தின் வேதனையையும் நான் உணர்கிறேன். இது உன் வாழ்க்கையின் முடிவல்ல. நீ பலவீனமாக இருக்கும்போது நான் உனக்கு துணையாக இருப்பேன். நீ நின்று கொள்ள முடியாத நிலைக்குள் செல்லும்போது நான் உன்னை தூக்குவேன். உடைந்த உள்ளங்களை ஆற்றுவதே என் கிருபை. என்னை சாய்ந்து நம்பு, நான் உன்னை தாங்குவேன். என் அன்பு மகனே, மகளே, நீ சந்திக்கும் சூழ்நிலைகள் பயம் தரக்கூடியவையாய் இருக்கும். ஆனால் என் வார்த்தை உனக்கு சொல்லுகிறது, பயப்படாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன். இருள் சூழ்ந்தாலும் என் வெளிச்சம் உன் பாதையை ஒளிரச் செய்யும். உலகம் உன்னை விட்டு விலகினாலும் நான் ஒருபோதும் உன்னை விட்டு விலக மாட்டேன். என் கரம் உன்னை தாங்கும். என் சமாதானம் உன் உள்ளத்தை நிரப்பும். பயத்தை விடுத்து நம்பிக்கையுடன் இரு. என் ஆசீர்வாதம் உன்னை நோக்கி வருகிறது. என் அன்பு பிள்ளையே, பணத்திற்காக நீ தினமும் கஷ்டப்படுகிறாய். தேவைகள் நிறைவடையாமல் நீ ஏங்குகிறாய். ஆனால் என் மகனே, என் மகளே, நான் உனக்காக இருக்கிறேன். நான் வானத்தையும் பூமியையும் படைத்த தேவன். உனது நம்பிக்கைக்கு பதில் அளிக்கிறேன். பணம் தேவையான இடத்தில் தேவையான நேரத்தில் வரும். உன் கடன்கள் அடைக்கப்படும். பசி தீரும். இனிமேல் நீ கொடுக்கும் கையைப் பெறுவாய். என்னை நம்பு, நான் பண வசதியை உனக்கு தருகிறேன். என் ஆசீர்வாதத்தில் நிரம்பி வாழ்வாய். என் அன்பு பிள்ளையே, உன் வீட்டில் தொடர்ந்து வந்த கலகம், குழப்பம் இன்று முடிவுக்கு வருகிறது. நான் உன் குடும்பத்தில் அமைதியை கொண்டு வருகிறேன். நெஞ்சை நோக வைத்த வார்த்தைகள் இன்று காயம் அல்ல, ஆசீர்வாதமாக மாறும். உன் கண்கள் கண்ணீரால் மூடப்பட்டு இருந்தாலும் என் கைகள் உனக்காக வேலை செய்து கொண்டிருக்கின்றன. உன் குடும்பத்திற்குள் நான் அன்பையும் அமைதியையும் சமாதானத்தையும் பொழிகிறேன். என்னை நம்பு. என் அமைதி உனக்குள் பரிபூர்ணமாய் குடிக்கொள்ளும். என் அன்பு பிள்ளையே, உன் குடும்பத்தில் நிலவும் அமைதியற்ற சூழ்நிலையை நான் அறிந்திருக்கிறேன். தினமும் உன் மனம் வருந்துகிறது. ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்கிறது என்று நீ யோசிக்கிறாய். ஆனால் நான் உன் வீட்டில் அமைதியின் தேவனாக நுழைவேன். மனங்கள் மாறி பொறுப்பும் பரிவும் திரும்பும். காதலும் புரிந்துணர்வும் மீண்டும் மலரும். என் பிரசன்னத்தால் உன் வீட்டில் பிரச்சனைகள் களைந்து ஆசீர்வாதம் பெருகும். நம்பிக்கையோடு காத்திரு. நான் செய்கிறேன்.